அனைவருக்கும் வணக்கம். எந்தவித மந்திரங்களை உச்சரிக்காதவனும் எந்தவித யாகங்களை செய்யாதவனும் கூட ருத்ராட்ச மணிகளை வெறுமனே தொடுவதன் மூலம் தன் பாவங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட்டு மறுபிறவியில் ருத்ரனாகவே அவதரிக்கிறான். ருத்ராட்சத்தை அணிபவனும் வழிபடுபவனும் சம்சார பந்தங்களிலிருந்து விடுபட்டு தொடரவிருக்கும் அநேக கோடி பிறப்புகளிலிருந்தும் விடுபடுகிறான். ruthratcham அணிந்த ஒருவனுக்கு உணவும் உடையும் தருபவனும் ruthratcham அணிந்த சிவனடியார்களின் பாதங்களை கழுவிய நீரை தீர்த்தமாக ஏற்றுக்கொள்பவனும் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டு சிவலோகத்தை அடைகிறான். நம்பிக்கையோடும் நம்பிக்கை இல்லாமலும் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்பவன் ருத்ர அம்சத்தை பெறுகிறான். ருத்ராட்சத்தின் மகிமையை என்னாலும் விளக்கி கூற முடியாது என்று சிவபெருமான் தேவிக்கு உரைத்ததாக ஸ்ரீமத் தேவி பாகவதம் கூறுகிறது. அனைத்து வித ஸ்தோத்திரங்களை உச்சரிப்பதன் மூலமும் விரதங்களை அனுசரிப்பதன் மூலமும் அடைகின்ற பலனை ஒருவன் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதன் மூலம் பெறுவான். ருத்ராட்ச மாலையை அணிந்தவனுக்கு ஒருவன் உணவு அளிப்பானாகில் அவனது இருபத்தி ஓரு தலைமுறை மக்களும் பாவங்களிலிருந்து விடுபட்டு ருத்ரலோகத்தை அடைவார்கள். சண்டாளனாக பிறந்தவனும் ருத்ராட்சத்தோடு தொடர்பு கொள்வானாயின் அவனது பாவங்கள் அவனை விட்டு விலகி ஓடிவிடும். கள் உண்பவனும் மாமிசம் உண்பவனுமாகிய பாவியின் தலையில் ruthratcham படுமேயானால் அவனது பாவங்கள் அனைத்தும் விலகும். ருத்ராட்ச மாலையை ஒருவன் வெறுமனே கையில் பிடித்திருந்தாலும் நான்கு வேதங்களையும் சாஸ்திரங்களையும் உபநிடதங்களையும் கற்றறிந்தவனை விட சிறப்பு பெறுவான். அனைத்து கல்வி வேள்விகளும் அவன் வசமாகின்றன. பல புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய பலனை விட அதிக பலன் பெறுகிறான். ஒருவன் மரணம் அடையும் தருவாயில் ருத்ராட்சத்தை தரித்து கொண்டிருப்பானாகில் அவன் இறப்பின் ருத்ரலோகத்தை அடைகிறான். ருத்ராட்சத்தை தலையில் தரிப்பவன் கோடி புண்ணியங்களை பெறுவான். காதுகளில் அணிபவன் பத்து கோடி புண்ணியங்களை பெறுகிறான். கழுத்தில் அணிபவன் நூறு கோடி புண்ணியங்களை பெறுகிறான். பூநூலில் அணிபவன் ஆயிரம் கோடி புண்ணியங்களை பெறுகிறான். கைகளில் அணிபவன் லட்சம் கோடி புண்ணியத்தை பெறுகிறான். இடுப்பில் அணிபவன் மோட்சத்தை அடைகிறான். ருத்ராட்சத்தை அணிந்தவாறு வேத நியமங்களை ஒருவன் கடைபிடிப்பானாகில் அவன் பெரும் பலன்களை அளவிட முடியாது. கழுத்தில் ருத்ராட்ச மாலையை அணிந்தவன் இந்த உலக தலைகளிலிருந்து விடுபடுகிறான். ruthratcham அணிந்தவன் சிவபெருமானைப் போலவே முப்பத்து முக்கோடி தேவர்களாலும் வணங்கப்படுகிறான். ருத்ராட்சத்தை தலையில் தரித்து ஒருவன் நீராடுவான் எனில் ருத்ராட்சத்தை தொட்ட நீர் அவன் உடலை தீண்டுமாயின் அது கங்கையில் நீராடியதை விட அதிக புண்ணிய பலன்களை தரும். மனிதன் மட்டுமல்ல, ஓரறிவுள்ள பிராணிகள் முதல் ஐந்தறிவுள்ள உயிர்கள் வரை ருத்ராட்சத்தோடு சம்பந்தம் பெற்றால் அவை அனைத்தும் மறுபிறவியில் சிவலோகத்தை அடைந்தே தீரும். பல்வேறு யுகங்களில் நாயும் கழுதையும் கோழியும் ருத்ராட்சத்தோடு தொடர்பு பெற்றதால் அவை சிவலோகம் சென்றடைந்தன. மறுஜன்மத்தில் சிறந்த சிவபக்தர்களாக பிறந்தன.
மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.